இப்போ டுடே என்ன டாபிக் பார்த்தோம்னா, அப்ராடில் எம்பிபிஎஸ் சீட் வாங்குறதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், அதாவது என்னென்ன Eligibility இருக்குது, நம்ம எம்பிபிஎஸ் சீட் வாங்க பாசிபிலிட்டி இருக்கா, அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அப்ராடு ஃபஸ்ட்டு திங்ஸ் பார்த்தீங்கன்னா, அப்ராடு எம்பிபிஎஸ் சீட் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து நீட்டில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பாஸ் பண்ணாமல் வந்து அப்ராடு எம்பிபிஎஸ் போய் படிக்காதீங்க. சப்போஸ் நிறையா எஜுகேஷனல் கன்சல்டன்சி என்ன பண்ணாங்கன்னா, வித்தவுட் நீட்லேயே வந்து நீங்கள் எம்பிபிஎஸ் பண்ணலாம். இப்போ லைக் ஜார்ஜியா, பிலிப்பைன்ஸு, ரஷ்யா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து வித்தவுட் நீட்லேயே வந்துட்டு உங்களுக்கு எம்பிபிஎஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. பட் அது போனால் நீங்கள் அப்படி நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்தியாவில் வந்து எம்பிபிஎஸ், அதாவது எம்சிஏ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் திங்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நீட் வந்து ஜஸ்ட்டு குவாலிஃபை ஆகிருக்கணும். ஆக்சுவலாக வந்துட்டு ஜஸ்ட்டு பாஸ் மார்க், அந்தந்த இப்போ கேட்டகரி கேஸ்ட் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால் போதும், ஈஸியாக வந்து அப்ராடில் வந்து எம்பிபிஎஸ் சீட் வாங்கிடலாம். நெக்ஸ்ட்டு திங்ஸ் பார்த்தீங்கன்னா, உங்களோட ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் வந்து 17 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 17 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Up to upper age limit வந்து எதுவுமே கிடையாது. அப்பர் ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் எதுவுமே கிடையாது. ஸோ இது இந்த திங்ஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் ப்ளஸ் 2வில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயாலஜியோ, சாரி பயோமேக்ஸோ இல்லை பியூர் சயின்ஸு, அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அந்த மாதிரி பேட்டர்ன்லையோ இல்லை ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி அந்த மாதிரி பேட்டர்ன்லையோ நீங்கள் படிச்சிருக்கணும். சில பேர் கேட்குறீங்க, சார் நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், இப்போ அப்ராடில் வந்து எம்பிபிஎஸ் பண்ணாமல் எலிஜிபிள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சில கன்சல்டன்சி பார்த்தீங்கன்னா அப்படி ஃபேக்காக அனுப்பிச்சி விட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து திரும்ப வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மணி வேஸ்ட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ராடில் போய் படிக்க முடியாது. ஸோ ஒன்று ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அந்த மாதிரி பேட்டர்னில் படிச்சிருக்கணும். இல்லைன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி இந்த மாதிரி பேட்டர்னில் படிச்சிருக்கணும். சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க, நான் அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கேன், அக்ரிகல்ச்சர் வந்து எம்பிபிஎஸ் வந்து அப்ராடில் வந்து இது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இது பண்ண முடியாது. சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, நர்சிங்னு சொல்லிட்டு ஒரு கோர்சஸ் இருக்குது, அந்த மாதிரி படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வேணால் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அப்ராடில் வந்து எம்பிபிஎஸ் சீட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ராடு வந்து எம்பிபிஎஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, எந்த கண்ட்ரிஸ் சூஸ் பண்ணலாம், எது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறீங்க. So cheap and best medical university அப்ராடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் இந்த மாதிரி கண்ட்ரிஸ் தான் உங்களுக்கு வந்து அப்ராடில் வந்து நான் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியாக இருக்குது. ஸோ இப்போ ரஷ்யா, பிலிப்பைன்ஸு, ஜார்ஜியா, வியட்நாம் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் எம்பிபிஎஸ் கோர்ஸுமே 40 to 50 lakhs வந்துடும். ஸோ கிர்கிஸ்தானில் மட்டும்தான் ரொம்ப cheap and best medical universities இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இப்போ ஏசியன் மெடிக்கல் யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கை வந்து ஃபஸ்ட் இயருக்கு 4 லேக்ஸு, செகண்ட் இயருக்கு வந்து 2.5 லேக்ஸு, தேர்ட் இயருக்கு 2.5 லேக்ஸு, ஃபோர்த் இயருக்கு 2.5 லேக்ஸ், இந்த மாதிரி தான் வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் 20 லேக்ஸ்க்குள்ளேயே மேக்ஸிமம் வந்து ஃபுல் எம்பிபிஎஸ் கோர்ஸுமே 20 லேக்ஸ்க்குள்ளேயே முடிக்கிற மாதிரி மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிர்கிஸ்தானில் கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸும் இருக்குது. கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ லைக் கேஎஸ்எம்ஏ இருக்கட்டும், ஜலாலாபாத் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, ஓஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி மெடிக்கல் யூனிவர்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிபிஎஸ் அட்மிஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும் ஈஸி சீக்கிரமே. ஸோ அந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியை ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து நீங்கள் அட்மிஷன் பண்ணிக்கணும். ஸோ நம்ம கவுன்சிலிங் போயிட்டு அப்புறம் வந்து நம்ம எம்பிபிஎஸ் அட்மிஷன் அப்ராடில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனி டைம் ஓப்பனில் இருக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஈஸியாக வந்து க்ளோஸ் ஆயிடுது, அட்மிஷன் க்ளோஸ் ஆயிடுது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக அட்மிஷன் வேணும், ஏதாவது யூனிவர்சிட்டிஸ் பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். Thank you.